20க்கு 30 இந்த மாதிரி கிளாஸ் ரூமில் ஒரு 40 பேர் இல்லை ஒரு 50 பேர் இருக்கக்கூடிய இடத்துல, மாணவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் டயர்டாக மாட்டீங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு நான் இந்த ஒரு அமைப்பை நான் சொல்லி கொடுத்துருக்கேன், நீங்கள் கழுத்தில் எப்படி வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. எனக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நான் உங்க எல்லாத்தையும் சொல்றது, நம்ம சேனல்ஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நம்ம தினந்தோறும் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். நீங்கள் எந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் நீங்கள் அந்த உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், கடைசி வரைக்கும் பார்க்கலாம். உங்களுக்கு பிரயோஜனப்படும். இல்லை உங்களை மற்றவங்களுக்கு நீங்கள் இதை ஃபார்வர்ட் பண்ணலாம், யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நண்பர்களே, அதாவது பாருங்கள், நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை நேரில் வரும்போதும் சரி, நம்ம கமெண்ட்ஸ்லையும் பாருங்க, நிறைய பேர் வந்து ஒரு Teaching ஆம்பிளிஃபையர், அதாவது பாருங்க, நிறைய பேர் டியூஷன் எடுப்பாங்க, டீச்சர் இருப்பாங்க. இப்போ டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு 3 பீரியட்ஸ் எடுப்பாங்க, சாயங்காலம் ஒரு 2 பீரியட்ஸ் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பீரியட் வந்து 40 to 45 minutes வரும்போது டயர்டாயிருக்கும், கத்தி கத்தி பேசுறதுனால, பாடம் எடுக்கிறதுனால. ஸோ அதனால நிறைய பேர் பாருங்க, டீச்சர்ஸ், அப்புறம் டியூஷன் எடுக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒரு Teaching நல்ல குவாலிட்டியான ஒரு Teaching ஆம்பிளிஃபையர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட்டில் இருக்கணும்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, அழகான நல்ல குவாலிட்டியான ஒரு Teaching ஆம்பிளிஃபையர் பாருங்க. இது OUD கம்பெனிலேருந்து பாருங்க, 2 பேட்டரி. நீங்க உங்களுடைய மொபைல் ஃபோன் அடாப்டர் இல்லையா, அது மூலமா நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இது பாருங்க, ஒரு ஹெட் ஸ்ப்ரிங் மைக். இதுல கூட பாருங்க, ஒரு டீச்சர், அதாவது அவங்க தேனின்னு நினைக்கிறேன், ரொம்ப லாங் பேக். அங்க வந்து நான் வந்து இந்த மாதிரி இந்த மைக்கை வந்து நான் இந்த காதுல நான் வேர் பண்ணியிருக்கும் போது கொஞ்சம் டைம் ஆன உடனே இந்த இடத்துல காதுல எனக்கு வலிக்குது, அதுக்கு தான் மாற்று வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் எனக்கு திடீர்னு அவங்க கேட்டாங்களே, அவங்க ஞாபகம் வந்துச்சு. ஸோ பாருங்க, இப்போ நீங்க இந்த காதுல வேர் பண்றதுக்கு பதிலாக நீங்க கழுத்துல வேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாருங்க இந்த மைக்கை நீங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்ணிட்டீங்கன்னா பாருங்க, நீங்க கரெக்டா உங்க உதட்டு பகுதியில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நீங்க சூப்பராக நீங்க கிளாஸ் எடுக்கலாம், நீங்க டயர்டே ஆக மாட்டீங்க. பாருங்க, வந்து 2200 mAh battery இருக்கனால, 2 பேட்டரினால டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். உங்களுக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். சப்போஸ் உங்களுக்கு அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மத்தியானம் உங்களுக்கு லஞ்ச் பிரேக்கில் நீங்கள் ஒரு ஹாஃப் அன் அவர் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ வால்யூம் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ ஒரு 20க்கு 30 இந்த மாதிரி கிளாஸ் ரூமில் ஒரு 40 பேர் இல்லை ஒரு 50 பேர் இருக்கக்கூடிய இடத்துல, மாணவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் டயர்டாக மாட்டீங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு நான் இந்த ஒரு அமைப்பை நான் சொல்லி கொடுத்துருக்கேன், நீங்கள் கழுத்தில் எப்படி வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அமைப்பாக இருக்கும். ஸோ என்னோட ப்ரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 700 rupees. So நீங்கள் Teaching லைனுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன குழந்தைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ப்ரீகேஜி, எல்கேஜி அந்த மாதிரி ஸ்டேஜில் உள்ள சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு செட்டப் அவங்க கையில் கொடுத்து இந்த மைக்கை கொடுத்து பேச விட்டீங்கன்னா அதை பேசும்போது அவங்களுடைய திறமைகளை பேசும் திறன் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ரொம்ப சூப்பராக அமர்க்கலமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா ரக்கடு மெட்டீரியல். உங்களுக்கு எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வராது. கீழே விழுந்து டேமேஜ் ஆனால் தான், இல்லைன்னா ஃபால்ட்டே வராது. பாருங்க. அப்புறம் நண்பர்களே, இதில் வந்து ஒரு இயர்ஃபோன் அவுட்புட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு இயர்ஃபோன் அவுட்புட் இருக்குது. நீங்கள் தேவைப்படும் போது பாருங்கள், ஒரு அஸ்யூஷுவல் ஒரு USB பிளேயராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு இயர்ஃபோன் அவுட்புட் கேட்டு நீங்கள் லாங் ஜேர்னி பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இது ஒரு மல்டி பர்பஸ், ரொம்ப குவாலிட்டியானது. உங்களுக்கு அப்ளிகேஷன் எல்லாமே சொல்லிட்டேன், ரேட்டு சொல்லிட்டேன், டெக்னிக்கல் ஃபீச்சர் சொல்லிட்டேன். ஸோ இது ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா எப்போயும் நம்ம நம்பர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். லேண்ட்லைனுக்கு வாங்க, இல்லை ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டாலே போதும், நம்ம அட்மின் வந்து நம்ம லைனுக்கு வந்துருவாங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், நான் அவங்க கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் பதில் வந்துடும். ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் இதே போல் நாம் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.